வணக்கம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமியை பற்றி பேசுறதுக்கு அண்ணாமலைக்கு என்ன அருகதை இருக்குது, என்ன தகுதி இருக்குது அவருக்கு? எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறாரு, கட்சியை திறம்பட வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி பற்றி பேசுறதுக்கு அண்ணாமலைக்கு எந்த வித தகுதியும் கிடையாது. ஒரு வார்டு மெம்பராக நின்று ஜெயிச்சிருக்கிறாரா? இல்லை ஏதாவது ஒரு தொகுதியில், சட்டமன்ற தொகுதியில் நின்று ஜெயிச்சிருக்கிறாரா? எந்த அடிப்படை தகுதியுமே ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, மக்கள் பிரதிநிதி தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த ஒரு பொறுப்புலையுமே அண்ணாமலை இல்லாத போது அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை எப்படி விமர்சனம் பண்ணி பேசுறதுக்கு அண்ணாமலைக்கு எந்த அருகதையும் இல்லை அப்படின்னு அதிமுக நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் எப்படி ஜெயிக்கணுங்கிற பல்வேறு வியூகங்களை, புது புது வியூகங்களை வகுத்துக்கிட்டு இருக்கிறாரு. எங்களுக்கு போட்டி திமுக மட்டும்தான். திமுகவா அண்ணா திமுகவா, எங்களுக்குள்ளே தான் போட்டியே தவிர எங்களுக்கு வேறு யாரும் போட்டி கிடையாது. இன்றைக்கி அரசியலில் புது புது ஆளுங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. சிவாஜி வந்தார், அதன் பிறகு பாக்யராஜ், டி ராஜேந்தர், கார்த்தி, பல நடிகர்கள் அரசியலுக்கு வந்தாங்க. விஜயகாந்த், எல்லாரும் அரசியலுக்கு வந்தாங்க. இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. விஜய்க்கு ஒரு ஊரில் 10 பேராக இருப்பாங்களா? யார் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? மக்கள் அவர்களுக்கு சரியான பாடம் புகட்ட தான் போகிறாங்க. விஜய் அரசியல் ஆரம்பிச்சிருக்கிற, அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிற இந்த சூழலில் விஜய் வந்து மக்களுடைய ஆதரவு இல்லாத எப்படி தவிக்க போகிறாருங்கிறது வருகிற தேர்தலில் பார்க்க போகிறாரு. அரசியலுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. விஜய் அவர்கள் ஏதோ தெரியாமல் அரசியல் கட்சி தொடங்கிட்டு இருக்கிறாரு. பல நடிகர்கள் அரசியல் கட்சி தொடங்கி இன்னைக்கு காணாமல் போயிருக்கிறாங்க. விஜயகாந்த் அவர்கள் எல்லா தொகுதியிலும் போட்டியிட்டு அவர் நின்ன ஒரு தொகுதியில் மட்டும்தான் ஜெயிச்சார். அதன் பிறகு அவர் காணாமல் போயிட்டார். அதன் பிறகு அதிமுக அம்மா இருந்தபோது அதிமுகவோட கூட்டணி வச்சார், எதிர்கட்சி அந்தஸ்தை பெற்றார். இப்படி பல நடிகர்கள் வந்தாங்க, சென்றார்கள், போனார்கள். ஆனால் இன்று விஜய் அவர்கள் வந்திருக்கிறாரு. அவருக்கு மக்கள் செல்வாக்கு, ரசிகர் செல்வாக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இந்த தேர்தல் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாடம் கண்டிப்பாக கற்பிப்பாங்க. ஊருக்கு 10 பேர் கூட கிடையாதுங்க அப்படின்னு விமர்சனத்தை வைக்கிறாரு சண்முகநாதன். விஜய் ரசிகர்கள் டென்ஷனாக இருக்கிறாங்க. நாங்கள் எங்கள் தலைவனுக்கு எவ்வளோ கோடிக்கணக்கான மக்கள் செல்வாக்கு இருக்குது, ரசிகர்கள் பட்டாளம் இருக்குங்கிறது வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை நாங்கள் நிரூபிக்கிறோம் பாரு அப்படின்னு விஜய் ரசிகர்கள் ஒரு கொந்தளிச்சிருக்கிறாங்க, ஒரு டென்ஷனாக இருக்கிறாங்க. அமைச்சர் சண்முகநாதன் பேசிய அந்த பேச்சுக்கு விஜய் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது, ஒரு மிகப்பெரிய கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. எங்கள் தலைவனுக்கு எவ்வளோ பெரிய மாசு இருக்குது, அவர் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் நிற்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. எல்லா வியூகங்களையும் வகுத்து தான், எல்லா மூத்த அரசியல் தலைவர்களுடைய ஆலோசனை கேட்டு தான் நாங்கள் இந்த தேர்தலில் நிற்கிறாரு. அப்படிப்பட்ட எங்களை ஊருக்கு 10 பேர் கூட கிடையாதுன்னு விமர்சனம் பண்ணுறாரு. அதற்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம் 2026 சட்டமன்ற தேர்தலில் அப்படின்னு விஜய் ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு டென்ஷனில் இருக்கிறாங்க.
அதிமுக திமுக மட்டும்தான் கூட்டணின்னு சொல்லக்கூடிய இந்த சூழலில் வேறு யாருடன் கூட்டணி இல்லை, நாங்கள் கூட்டணி வைத்தால் எங்களுக்கு வந்து எங்களுடைய தலைமையேற்று வருகிறவர்களோடு கூட தான் நாங்கள் கூட்டணி வைப்போம், திமுகவை எதிர்த்து தான் நாங்கள் அரசியல் செய்வோம், எங்களுக்கு ஒரே எதிரி, ஒரே எதிர்த்து அரசியல் செய்யக்கூடியவங்க திமுக மட்டும்தான், வேறு யாரும் எங்களுக்கு எதிரி கிடையாது, யாரையும் நாங்கள் எதிர்த்து போட்டி கிடையாது, எங்களை யாரும் வீழ்த்தவும் முடியாது அப்படின்னு சண்முகநாதன் பேசியிருக்கிறாரு. 2026 சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகள், மக்கள் யார் பக்கம் யாருக்கு ஆதரவுங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிய வரும். பல நடிகர்கள் அரசியலுக்கு வந்திருப்பாங்க. ஸோ ஒன்று சொல்லப்போனால் எம்ஜிஆர் அவர்களுமே நடிகராக இருந்தவர் தான், அரசியலை கால் ஊன்றி மிகப்பெரிய அளவில் வந்தார். ஜெயலலிதா அவர்களும் அரசியல் வந்தப்போ நடிகராக நடிகையாக இருந்து அரசியலுக்கு வந்து பல வெற்றிகளை பெற்றவர் தான். தொடர்ந்து அரசியல் பயணத்தில் சில நடிகர்கள் நடிகைகள் வந்து மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. ஆனால் அந்த வரிசையில் பல நடிகர்கள் தோல்வியுற்றிருந்தாலும் இந்த அரசியல் களம்ங்கிறது ஒரு கடுமையான போட்டி நிறைந்த ஒரு அரசியல். இதில் யார் ஜெயிப்பார்கள் யார் தோல்வி உறுவார்கள்ங்கிறது நம்மளால் கணிக்க முடியாது. மக்கள் யாரை ஆதரிக்கிறார்கள்ங்கிறதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலுடைய விஜய் அரசியல் பயணம் எப்படி இருக்குங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் அதிமுக திமுக இரண்டு பேருக்கு தான் போட்டின்னு சண்முகநாதன் சொல்கிறாரு. திமுகங்கிறது அடுத்த ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுல பல வியூகங்களை வகுக்கிறாங்க. 200 தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெறணுங்கிறதுல அவங்க பயங்கரமாக மும்முரம் காட்டுறாங்க. இந்த நிலையில் எடப்பாடி இதில் எப்படி சமாளிக்க போகிறாருங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். First Page நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பலம்.